செல்ல குழந்தையே, இன்று இந்த வாக்கினை உன்னால் கேட்டுவிட முடியாது. அதையும் தாண்டி என் பிள்ளை நீ கேட்டு விடுகின்றாய் என்றால் என் தங்க பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான கெட்ட நேரம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் அர்த்தம். நீ இது உனக்கானதா என்று முயற்சி செய்து இப்போது இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்பதற்கு வந்து விட்டாய் அல்லவா? என் பிள்ளை, நீ என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்று விட்டாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக வந்து விட்டேன். உனக்கான நல்ல நேரத்தை அம்மா ஏற்படுத்தி கொடுக்க புறப்பட்டு விட்டேன். என் தங்க பிள்ளை, இந்த நாள் இன்று உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நாளாக இருக்க போகின்ற இது உனக்கான நாள். இன்று அம்மா உனக்கான வெற்றி வரத்தினை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நாளில் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எத்தனையோ மனநிறைவை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளை, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை உனக்குள் இருந்து வெளியெடுத்து வெளியே எறிந்து விடுகின்றது. இப்படி உன் வாழ்க்கையில் எத்தனையோ அற்புதமான மாற்றங்களில் இந்த நாளில் நடந்திருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அற்புதங்களை நீ கண்கூடாக காண போகின்றாய் அல்லவா? இந்த வராகினுடைய பிள்ளையாக இருக்கின்ற உனக்கு நிச்சயமாக இனிமேல் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் உன் கண்முன்னே உன்னை வந்து சேரப்போகின்றது. இத்தனை நாட்களும் எதற்காக என் பிள்ளை ஏங்கிக் கொண்டு இந்த வாழ்க்கை எதை நினைத்து உனக்காக இந்த அம்மாவிடம் வேண்டுதல் வைத்து கண்ணீர் சிந்தி கதறினாயோ அந்த கதறலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு நல்ல பதில் அத்தனையும் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையின் கண்ணீரை காண உன் அம்மா எப்போதுமே சம்மதித்து கிடையாது. என் பிள்ளை சில நேரங்களில் துக்கம் தளராமல் கண்ணீர் சிந்தி விடுகின்றாய். உன்னுடைய கண்ணீர் அங்கே கீழே விழுகிறது என்று நினைத்தாயா? நிச்சயமாக கிடையாது. உன் தாயானவள் என்னுடைய பாதத்திலும் என்னுடைய கரங்களிலும் தான் உன்னுடைய கண்ணீர் படிந்திருக்கின்றது என்பதையும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இத்தனை நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அங்கே என் காலில் படிந்திருந்த அந்த கண்ணீர் துளிதான் காரணம் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்து கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா எனக்கும் எண்ணம். ஆனால் என்ன செய்வது, சில நேரங்களில் விஷயங்கள் உனக்கு சரிபட்டு வராது போல மாறிவிடுகின்றது. அதனால் அம்மா சில தாமதங்களை எடுத்துக்கொள்கின்றேன். என் பிள்ளை எது சரி என்று பார்த்து பார்த்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
நான் என்னுடைய கடமையிலிருந்து ஒரு நாளும் தவறிவிடக் கூடாதல்லவா? என் குழந்தை நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் சற்று வேதனை அதிகமாகத்தான் இருக்கும், கண்ணீர் அதிகமாகத்தான் வரும். ஒருவேளை நினைத்ததை நான் உனக்கு கொடுத்து அது உன் வாழ்க்கைக்கு சரியில்லை என்று பின்னால் உனக்கு தெரிய வரும்போது, அன்று நீ இதை விட அதிகமாக கண்ணீரை சிந்த வரும்போது அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அம்மா பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன தர வேண்டும் என்று என் பிள்ளை காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராயினுடைய என்கின்ற நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பின் காரணமாக என்னுடைய ஆசிகளை பெற தொடங்கி விட்டாய். அப்படி இருக்கும்போது அம்மா உன்னை இது போன்ற சூழ்நிலையில் விட்டு விடுவேனா என்ன? எல்லாவற்றிற்கும் உனக்கு தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக என்னிடத்தில் இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளை, இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில கண் முன் விளையாட்டாகத்தான் உன் வாழ்க்கையில் வேதனைப்படுத்தியிருக்கின்றது. சில விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு கண்கட்டி விதையைப் போல சுற்றி நடந்து கொண்டிருக்கும். ஏன் நடக்கிறது, எதனால் நடக்கிறது தெரியாமல் என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கடந்து வர வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? அந்த நேரத்தை உன் அம்மா உனக்கு உருவாக்கி விட்டேன். அதை நான் உன் இந்த தாயானவள் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் அர்த்தமாகும். என் குழந்தையே, அம்மா தினம் தினம் சொல்கின்றேன், எனக்கு எதுவும் நடக்க படிப்பதில்லை என்று உனக்கு உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ குறைத்து கொண்டால் நாளை நடக்கவிருக்கின்ற உனக்கான நல்ல விஷயம் நாளை மறுநாள் தள்ளி சென்றுவிடும் என்பதையும் மறந்து விடாதே. நம்பிக்கையோடு எதிர்நோக்கின்ற உன்னுடைய எல்லா வேண்டுதலும் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். தாமதங்கள் ஆகும், அது ஒரு நாளும் நான் மறப்பதே கிடையாது. ஆனால் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கென்று இந்த வராகிர் நிறுத்தி இருக்கின்றனோ அந்தனை உன் கைகளில் வந்து சேர்க்க வேண்டிய என்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த வராகி எல்லா பிள்ளைகளின் மீதும் ஒன்று போலதான் அன்பை காட்டுகின்றேன். ஆனால் என் பிள்ளைகள் என்னுடைய செல்ல குழந்தைகளாக மாறிவிடுகிறார்கள். ஏன் செல்ல குழந்தைகளாக மாறிவிடுகிறார்கள் தெரியுமா? அம்மா அப்படியானால் குழந்தைக்குள் பிள்ளைகள் பாடுபாடு பார்க்கின்றார்களே என்று யோசிக்காமல் என் தங்க பிள்ளை என் மீது எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பழகுகின்ற என் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். சிலர் என்னிடத்தில் அது வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்களை குறை சொல்ல முடியாது. அவர்கள் மனதில் இருப்பதை இந்த தாயானவள் என்னிடத்தில் உரிமையாக கேட்கிறார்கள். அவர்கள் கேட்பதை மட்டும்தான் நான் அவர்களுக்கு செய்து கொடுக்க முயற்சி செய்வேன். ஆனால் யார் ஒருவர் எந்தவித எதிர்பார்ப்புகளும் என்னிடத்தில் இல்லாமல் என் முன்னால் நிற்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கையில் கேட்காதது எல்லாவற்றையும் அம்மா நிறைவேற்றி விடுவேன். ஏன் தெரியுமா? அவர்கள் மனதில் எதிர்பார்ப்புகள் இல்லை. என்ன கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலைக்கு எது கிடைக்காவிட்டாலும் அதை பற்றி வருந்தப்படக்கூடாது என்கின்ற மனநிலை. இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கின்றவர்களை வாழ்க்கையில் ஒரு நாளும் உன் தாயானவள் நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, ஒரு விஷயம் வேண்டும். எல்லாம் என் பிடிப்பதை நிறுத்திவிட்டு கிடைத்த விஷயத்தை வைத்து சந்தோஷப்படுகின்ற ஒருவருக்கு வந்துவிட்டாலே போதுமல்லவா? இந்த வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் இல்லாமலே போய்விடும். என் பிள்ளை, அவர்கள் நினைத்த அம்மாவுடனே சாதித்து கொடுத்திருக்கின்றேன். நினைத்ததை சற்று காலம் தாமதமாகிறது என்றால் அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் தருகின்ற பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உன்னோடு இருக்கின்றார்கள், யாரெல்லாம் உன்னை விட்டு விலகி செல்கிறார்கள் என்பதையும் கண்கூடாக காண வேண்டும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உணர்ந்த பிறகுதான் நீ ஆசைப்பட்டதை உன்னால் பெற முடியும். அப்படி நீ முதலில் சரியாக புரிந்து கொண்டிருந்தாலே இத்தனை வேதனை உனக்கு வந்திருக்காது. நினைத்ததை உடனே பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது எப்படி சாத்தியமாகும்? என் தங்கமே, எத்தனை இடைஞ்சல்கள், எத்தனை சோதனைகள் எல்லாவற்றையும் தாண்டிதான் நீ என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நீ மறந்து விடாதே. எத்தனை பேர் சிந்திக்கின்றாய், எத்தனை வேதைகளை அனுபவிக்கின்றாய், எத்தனை பேரிடம் உதவி கேட்கின்றாய், எத்தனை பேர் உன்னை வெறுத்து ஒதுக்கின்றார்கள், இதையெல்லாம் ஒரு கருத்தில் நீ வைத்திருக்க வேண்டும். இத்த இந்த கருத்தானது உனக்கு சரியான கணக்கில் நின்று கொண்டிருக்கும் பட்சத்தில் யாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நிச்சயமாக கற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, உண்மையில் இன்று இருக்கின்றவர்களை ஒருவரையும் நான் ஒரு நாளும் சரியாக கணித்துவிட முடிவதில்லை. இன்று சிரிப்பவர்கள் நாளை அழுகின்றார்கள். இன்று உன்னிடத்தில் உதவி செய்கிறேன் என்று சொல்பவர்கள் நாளை இழுத்தடித்திருக்கிறார்கள். இப்படிதானே நடந்து கொண்டிருக்கின்றது. நீயோ நம்பி இரவு நன்றாக உறங்கியிருப்பாய். அதிகாலையில் சென்று உதவி என்றவுடன் அது அப்படி இது இப்படி என்று ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி செய்ய மறுத்து நிற்கின்றார்கள். அப்படியானால் அதற்கு காரணம் என்ன? இதற்கு இடையில் யாரோ ஒருவர் விட்டது என்றுதான் அர்த்தமாகும். என் தங்கமே, அதனால்தான் உன்னிடத்தில் சொல்வது, யார் ஒருவர் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உனக்கான எதை செய்ய துணிகின்றார்களோ அவர்கள் நீ எதிர்பார்க்காமலே உனக்கான உதவிகளையும் எல்லாம் செய்து கொண்டிருப்பார். யார் ஒருவர் இது போன்ற உதவிகள் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்களோ அவர்கள்தான் இது போன்ற காரணங்களை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளை, இந்த வாழ்க்கை இன்றோடு முடிவதில்லை.
இன்னமும் உனக்கு அதிகமாக நபர்கள் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை நீ கடந்து செல்ல வேண்டிய காலமும் இருக்கின்றது. அதில் உனக்கான சந்தோஷமும் அதிகமாக இருக்கின்றது, உனக்கான கஷ்டங்களும் அதிகமாக இருக்கும். இவற்றை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு சரியான விதத்தில் நீ கடந்து செல். எது வந்தாலும் பரவாயில்லை என்று என் பிள்ளை முன்னேறுவதற்கு சென்று கொண்டே இரு. நீ முன்னேக்கி செல்ல செல்ல உன்னுடைய வாழ்க்கையின் அடைய நினைக்கின்ற தூரம் உனக்கு மிகவும் அருகில் வந்துவிடும் என்பதையும் நீ அதன் பிறகு புரிந்து கொள்வாய். வெற்றியை தொட மிக அருகில் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இந்த தாயானவள் உனக்கு ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் வழங்கிக் கொண்டேதான் இருப்பேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.